ஒரு 5 மாசம் 6 மாசம் இருக்கும். மேட்ராசப்பட்டி கிருஷ்ணன் கோயில்கிட்ட தான் ஒரு வாடகை ஏத்துனேன். ஒரு ஃபேமிலியோட வந்து ஏறினாங்க ஆட்டோல. ஆட்டோல ஏறி நம்ம பாரதி தியேட்டர் தள்ளி தான் இறங்குனாங்க. இறங்கிட்டு அவங்க போயிட்டாங்க, நான் போயிட்டேன். ஓட்டிக்கிட்டு இருந்து மதியம் லஞ்சுக்கு வந்து ஒரு 3 மணி போல சாப்பிட்றப்ப பார்த்தா பின்னாடி கட்டை பை 3 பையெல்லாம் இருந்துச்சு. என்னடா 3 பை இருக்கே, யாரு பை எனக்கு தெரியல. யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுல பார்த்தா ஒரு செல்லு ஒன்று இருந்துச்சு. அந்த செல்லுல ஃபோன் பண்ணி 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 அந்த சார்ஜே இறங்கிருச்சு. நான் டக்குன்னு அந்த செல்லை எடுத்து எனக்கு பேக்கை திறந்து பார்த்தேன். 500 கட்ட எல்லாமே இருந்துச்சு. என் கூட இருந்த நண்பரும் அதை பார்த்தாரு. ஃபோனை எடுத்து செல்லை சார்ஜ் போட்டு ஆன் பண்ணி அவங்க பதட்டமா அங்க பேசினாங்க. நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்டேன். நான் இப்படி தான் இங்கனக்குள்ள ஏறினேங்க அப்படின்னாங்க. நீங்க அங்கனே நில்லுங்க, நான் வந்துடுறேங்கன்னு சொல்லிட்டு ஒரு 4 மணி 3:30 மணி இருக்கும். மறுபடியும் அந்த ஸ்பாட்டுக்கு போனா அவங்க அந்த நான் எங்கனே இறக்கிட்டோ அங்கே ரோட்ல நின்றுக்கிட்டே தான் இருந்தாங்க. பாவம் ஃபுல் ஃபேமிலியோட நின்றுக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டுமே என்னை கூட்டிட்டு போயிட்டாங்க. நான் பேக்கை பார்த்து சரி பண்ணுங்கன்னு சொன்னேன். அவங்க எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் கரெக்டா இருக்குங்கன்னு எங்களை ஒண்ணு நான் ஃபங்க்ஷனுக்கே போல, என்ன ஜங்ஷன் இறக்கி விட்டுருங்க அப்படின்னாங்க. மறுபடியும் ஜங்ஷன்ல போய் இறக்கி விட்டேன். இறக்கி விட்டுட்டுமே எனக்கு பணம் ஒரு 1000 ரூபா கொடுத்தாங்க. எதுக்கு 1000 ரூபான்னு கேட்டேன். இல்லைங்க, அப்படி எடுக்கிறத நான் அந்த காசோட நான் போயிருப்பேன். எனக்கு வந்த வாடகை போன வாடகை மட்டும் கொடுங்கன்னு சொல்லி நான் வாங்கிட்டு நான் போயிட்டேன். அதுக்கு அவங்க என்ன கொடுத்தாங்கன்னா என்னை போட்டோ எடுத்து அவங்க ஃபேஸ்புக்ல போட்டு நன்றி அண்ணான்னு சொல்லி தெரிவித்து அது ஒண்ணுதான் போட்டாங்க. அது ஒண்ணுதான் எனக்கு மன நிறைவா இருந்துச்சு. நல்லா மனசு இருக்க போய் தான் அதை செஞ்சேன். அது.